அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையிலே நல்ல விதமாக எழுந்திரிச்சிட்டு எங்கள் பாப்பா தான் கோலம் போடுது. எங்கள் பெரிய பாப்பா தான் நைட்டே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்கள் சின்ன பாப்பாவும் பெரிய பாப்பாவும் ரெண்டு பேருமே சேர்ந்து கோலம் போடுற மாதிரி. ஆனாலும் எங்கள் சின்ன பாப்பாவை எழுப்பி விடுறது ரொம்ப பெரிய வேலையாக போச்சு. சரின்ட்டு அதுவே போயிடுச்சு. நானே போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே வாசல் கோலம் போடுறப்ப எங்கள் அத்தை ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருவாங்க. வாசலில் ஏற்றி வச்சு தான் அடுத்து கோலம்லாம் போட ஆரம்பிப்பாங்க. அந்த அரிசி மாவு கோலம்லாம் நைட்டே அரைச்சி வச்சுருந்தோம். ஆனால் வந்து நைட்டே போடல. ஏன்னா என்னோடய பையன் வந்து எல்லாத்தையுமே அழைச்சி விட்டுரும், அது சொன்னதை கேட்காது. அதுக்காக தான் எங்கள் அத்தை வந்து காலைல கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையிலே கொஞ்சம் சீக்கிரமாக எல்லோரையும் எழுப்பி விட்டுட்டேன். எங்கள் வீட்டு ஹீரோ கிளம்பிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். அது கண்ணாடி முன்னாடி நின்னாக்கா என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு 10 நிமிஷம் கண்ணாடிக்கிட்டே தான் நிற்கும். நான் அதை வந்து பார்த்துட்டு எங்கள் பாப்பா வந்து தெரியாமல் வீடியோ எடுத்து வச்சுருக்கு. எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு கிளம்பவே நேரம் ஆகிடுச்சு. அப்புறம் காலை டிஃபன்லாம் செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு என்னென்ன சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிடணுமோ எல்லாத்தையும் அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே எடுத்து கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் எங்கள் அத்தை சாமி ரூமில் வச்சுட்டு அவங்க எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ரெடி பண்ண வேண்டியது தான். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சாம்பிராணிலாம் போட்டுட்டு அடுத்து பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. எங்கள் அத்தையோட கையை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க முத நாளே மருதாணிலாம் அரைச்சி கொடுத்து எல்லாருக்குமே போட்டு விட்டுட்டு அவங்களும் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து சின்ன பாப்பாவும் தம்பியும் மட்டும் போட மாட்டாங்க எப்போவுமே. எங்கள் சின்ன பாப்பா எதுலேயுமே ஒரு ஆர்வமாக இருக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரில. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அது அவங்க அக்கா கூட வந்து ஏதாவது சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போ சாமி கும்பிட்டாலும் என் பாட்டிக்கும் பேரனுக்கும் பெரிய போராட்டமாகவே இருக்கும். மணி அடிக்கிறது யார் அடிக்கணுன்ட்டு. என்னோடய பையன் ரொம்ப சேட்டை பண்ணும். அப்படியே டீயையும் போட்டுட்டேன். முன்னாடியே சரி பொங்கல் வச்சுட்டா இறக்க முடியாதுன்னு டீயை போட்டுட்டு அடுத்து பொங்கலாக வைக்க ஆரம்பித்தாச்சு. எங்கள் சின்ன பாப்பா வந்து வெள்ளமெல்லாம் நுணுக்கி கொடுத்தது. என்னோடய பையன் பொங்கல் வச்சு இறக்குற வரைக்கும் அவ்வளோ சேட்டை, எப்போ தான் இறக்கி சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பானை அடுப்பில் வச்சுட்டு அடுத்து டீ குடிச்சிட்டு நான் அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் அழகாக நல்ல விதமாக சக்கரை பொங்கல் பானை ஃபஸ்ட்டு பொங்கி வந்துடுச்சு. இதை எப்போ தான் இறக்கும்னு என்னோடய பையன் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே நிற்கிது. அடுத்து எதுக்காகனா விளையாடுறதுக்காக வாசலில் அவனோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துடுவாங்க விளையாடுறதுக்கு. அதுக்காக வெளில போகணும் தான் நான் பிடிச்சி வச்சுருக்கேன், வெளில போக விடாமல். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா நீங்களே வீடியோவில் அழகாக தட்டை வச்சுட்டு அடிச்சிட்டு இருக்கு பாருங்கள் என்னோடய பையன். அடுத்து எல்லாத்தையும் நான் காய்கறிலாம் எங்கள் அத்தைகிட்ட எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சோம்னா சீக்கிரம் முடிஞ்சிடும்னு அவங்க ஒரு வேலை பார்ப்பாங்க, நான் ஒரு வேலையை பார்த்துட்டு சீக்கிரம் முடிச்சுட்டு அவங்களுக்கு தான் ரொம்ப கொஞ்சம் வேலை இருக்கும் பொங்கல்னாலே. எங்கள் வீட்டில் நான் கொஞ்சம் பொறுமையாக தான் வேலை பார்ப்பேன். அவங்க எல்லாத்தையுமே கொஞ்சம் கடகடன்னு முடிக்கணும்னு நினைப்பாங்க. எங்கள் வீட்டில் பொங்கல்லாம் செஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து சாம்பிராணி போடுறதுக்காக நெருப்பு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காட்டில் எல்லாத்தையும் எங்கள் அத்தையும் எங்கள் பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு எல்லாத்தையும் வாசலில் வச்சுட்டாங்க. சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்காக எல்லாரும் வந்து வாசலில் வச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் முடிச்சிட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து உள்ள சாம்பிராணி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் சின்ன பாப்பா மட்டும் ஒரு ஓரமாக போய் நின்றுடுச்சு. அதுக்கு வீடியோவில் நிற்கிறதுனாலே பிடிக்காது. பொங்கல் தீபாவளி என்னோடய பையனுக்கு தான் பயங்கர ஜாலியாயிரும். பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கே. ஆட்டத்தை பாருங்கள், செம்ம ஆட்டம் அன்றைக்கி ஃபுல்லாகவே. எங்கள் பாப்பாலாம் கூட கொஞ்சம் டயர்டாகி படுத்துருவாங்க. இது படுக்கவே படுக்காது, நைட்டு தூங்குறது மட்டும்தான்.
வாசலில் சாம்பிராணிலாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து ஒரு போஸ் கொடுத்தாச்சு கோலத்துக்கு பக்கத்தில் நின்று. அவங்க அக்கா போட்ட கோலமாக, அதனால் கோலத்துக்கிட்டே தான் நின்று ஃபுல்லாகவே ஃபோட்டோ அதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்து சாம்பிராணிலாம் போட்டுட்டு அடுத்து சாப்பிட்ற வேலை தான் இருக்குது. எங்கள் வீட்டில் எப்போவுமே சாம்பிராணி போடுவோம். என்னோடய பையனும் கூடவே இருந்து அவங்க பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கும். எப்போவும் என்ன சேட்டை பண்ணாலும் அந்த சாமி கும்பிட்ற மட்டும் கரெக்டாக வந்து நின்றுட்டு அமைதியாக சாமி கும்பிட ஆரம்பிச்சிடும். எங்கள் வீட்டில் பொங்கல் பண்டிகை இப்படி தான் கொண்டாடணும். சூப்பராக போச்சு. நீங்கள் எப்படி கொண்டாடிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.